உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற UMMATH TRAVELS AND TOURS மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். Ash-Sheikh Abdun Nafih Manari அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் ஒன்பது. பதிவுகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து இரண்டு மூன்று நான்கு இரண்டு மூன்று. இதோ தொடுவா வீதி மல்லம்பெட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், விஐபி ரூம் என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து. DREAM CENTER உங்கள் கனவை நனவாக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அப்துல் ரஷீத். உயிருக்கு உயிராக என் உயிரிலும் மேலாக என் நெஞ்சில் நிறைந்திருக்கும் என் கண்ணு முஹம்மதுவே, என் நினைவில் தேடுகிறேன், என் கனவில் வாடுகிறேன், என் ஆசை நபிநாதா உம்மை காண கிடைக்காதா? என் ஆசை நபிநாதா உம்மை காண முடியாதா? உயிருக்கு உயிராக என் உயிரிலும் மேலாக அந்நியர் யார் வந்தாலும் கண்ணியமாய் நடந்தீரே, வன்புணம் கொண்ட தீயோரிடமும் இன்முகம் கொண்டீரே. குர்ஆனாய் வாழ்ந்தீரே, உயர்குணத்தில் ஜொலித்தீரே, அகிலங்களின் பேரொளியான இறைவனும் புகழ்ந்தானே. என் ஆசை நபிநாதா உம்மை காண முடியாதா? என் ஆசை நபிநாதா உம்மை காண கிடைக்காதா? உயிருக்கு உயிராக என் உயிரிலும் மேலாக. நோவினைகள் பல செய்த கொடியோரை மன்னித்தீர், தீயை கண்ட மெழுகாக உம் குணத்தால் கரைந்தனரே. என் ஆசை நபிநாதா, உம்மை காண முடியாதா? உயிருக்கு உயிராக என் உயிரிலும் மேலாக. மிருகங்களாய் வாழ்ந்தோரை மனிதர்களாய் மாற்றினீரே, விண்ணில் மின்னும் தாரகையாய் ஜொலிக்கச் செய்தீரே. நீ விரும்பும் வாழ்க்கை வாழ்ந்து மண்ணறையில் சந்திப்பேன், நாளை மறுமை நாளிலும் உம்மை தேடி வருவேனே. என்னை கண்டு கொள்வீரா, என்னை அணைத்து கொள்வீரா, என்னை கண்டு கொள்வீரோ, என்னை அணைத்து கொள்வீரோ. உயிருக்கு உயிராக என் உயிரிலும் மேலாக நெஞ்சில் நிறைந்திருக்கும் என் கண்ணு முஹம்மதுவே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதோ தொடுவா வீதி வல்லவெட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், விஐபி ரூம் என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து. DREAM CENTER உங்கள் கனவை நனவாக்கும்.